கண்களில் உண்டாகக்கூடிய பாதிப்பு, கண் பார்வை குறைபாடு, கண்களில் வந்து எரிச்சல் வந்து உண்டாகிறது, கண்கள்ல இருந்து நீர் வடிகிறது, இந்த கண் பாதிப்புனால தலைவலி உண்டாகிறது. நான் ShreeVarma மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். கண்களில் உண்டாகக்கூடிய பாதிப்பு, கண் பார்வை குறைபாடு, கண்களில் வந்து எரிச்சல் வந்து உண்டாகிறது, கண்கள்ல இருந்து நீர் வடிகிறது, இந்த கண் பாதிப்புனால தலைவலி உண்டாகிறது, உடல்ல பித்தம் வந்து அதிகரிக்கிறது. சில பேருக்கு பித்தம் அதிகரித்து வாந்தி வரக்கூடிய ஒரு உணர்வோ இல்லை பித்தத்தினால மயக்கம் உண்டாகிறது, மன அழுத்தம் வந்து அதிகமாக இருக்குது, இதனால சரியான இரவு தூக்கம் இல்லாமல் இருக்கிறது. சிலருக்கு வந்து இது அதிகரித்து ரத்த அழுத்தமாக கூட மாறலாம். இந்த மாதிரி கண் பார்வையில் உண்டாகக்கூடிய குறைபாடுகளை சரி செய்யக்கூடிய வில்வ பழம், இதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறோம். ஸோ இந்த கண் பார்வை குறைபாடை சரி பண்ணுறதுக்கு இந்த வில்வ பழத்தை எப்படி பயன்படுத்தலாம், அதை பற்றி இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க இருக்கிறோம். ஸோ கண்களில் உண்டாகக்கூடிய பாதிப்பு, ஏன்னா சமீப நாட்களாக நம்ம நிறைய தொடுதிரைகளை பார்த்துட்டு வரோம். அதாவது ஸ்க்ரீன் நிறைய பார்க்குறோம்னு சொல்லலாம். ஃபோனில் வந்து நிறைய நம்ம வந்து பார்க்குறோம். அதே மாதிரி டிவி வந்து நம்ம பார்க்குறோம். குழந்தைங்களா இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாகவே வந்து அவங்க ஃபோன் பார்க்குறாங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி இன்னும் டீனேஜில் இருக்கக்கூடிய குழந்தைகளோ, அதே மாதிரி காலேஜுக்கு போகக்கூடிய குழந்தைங்களோ நிறைய அவங்களுடைய படிப்பு சம்பந்தமான விஷயங்களும் அவங்களுக்கு ஃபோன்லேயோ இல்லை வந்து ஒரு லேப்டாப்லேயோ தான் பார்க்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன். இதனால் ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஒன்றுலேருந்து ரெண்டு மணி நேரமாவது நம்ம ஸ்க்ரீன் பார்க்குறோன்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம தொடர்ந்து ஸ்க்ரீன் பார்க்கும் பொழுது நம்ம கண் பார்வையில் வந்து குறைபாடு அப்படிங்கிறது ரொம்ப சீக்கிரமாகவே வந்து வருது. கண்களில் வந்து நீர் வடிதல், ஸோ கண்களில் வந்து ஒரு எரிச்சல் எப்போவுமே வந்து இருந்துகிட்டே இருக்கிறது. சிலருக்கு கண்களில் வறட்சி தன்மை வந்து உண்டாகிறது. இந்த மாதிரி நிலைகள் வந்து தொடர்ந்து சிலருக்கு அதனால் வந்து கண் பார்வை குறைபாடுகள் வந்து உண்டாகுது. ஸோ இதனால் அதை நம்ம வந்து சரி பண்ணுறதுக்காக கண்ணாடிகள் வந்து அணிகிறோம். ஸோ இந்த நிலையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த வில்வப்பழ தைலத்தை வந்து நீங்கள் தொடர்ந்து தேய்ச்சி குளிச்சுட்டு வர்றதுனாலையோ இல்லை வந்து அதை நம்ம டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய எண்ணெயில் வந்து அதை நம்ம சேர்த்து வந்து பயன்படுத்திட்டு வந்தோம் அப்படின்னா கண் பார்வையில் வந்து நல்ல மாற்றங்களை வந்து பார்க்கலாம். கூடுதலாக ஊட்டச்சத்து குறைபாடும் இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு காரணமாக இருக்குது. ஸோ நிறையா நல்ல வைட்டமின் சத்து இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் நம்ம எடுத்துக்கிறது தவிர, ஏன்னா சமீப நாட்களாக நம்ம எல்லா விதமான உணவுகளும் எல்லா நாட்களையும் கிடைக்கிறதுனால ஒரே மாதிரியான உணவுகளை வந்து எடுத்துக்கிறோம்னு சொல்லலாம். ஏன்னா பெரும்பாலும் காலை நேரத்தில் இட்லி, தோசை இந்த மாதிரியான உணவுப் பொருட்களை தான் வந்து நம்ம எடுத்துக்கிறோம். இரவு நேரத்தில் வந்து சப்பாத்தியோ பரோட்டாவோ இல்லை ஃப்ரைட் ரைஸ் இந்த மாதிரியான உணவுப் பொருட்களை தான் நம்ம அதிகமாக எடுத்துக்கிறோம்னு சொல்லலாம். ஸோ இந்த ஒரு வழக்கத்தினால நமக்கு சத்து குறைபாடுகள் நிறைய உண்டாகுது. அதுவும் மிக முக்கியமாக குழந்தைகள்கிட்டையும் அதே மாதிரி டீனேஜில் இருக்கக்கூடிய குழந்தைகள்கிட்டமே வந்து நிறைய சத்து குறைபாடுகளை வந்து நம்ம பார்க்குறோம். வைட்டமின் சத்து குறைபாடு, அதே மாதிரி சில வகையான தனிமங்கள், அதாவது மினரல்ஸ் எல்லாமே வந்து குறைபாடுகள் வந்து உண்டாகுது. ஸோ இந்த மாதிரி குறைபாடு இருக்கக்கூடிய நபர்களுக்குமே வந்து கண் பார்வையில் வந்து பாதிப்புகள் வந்து உண்டாகுது. இது இல்லாமல் நடுத்தர வயதில் இருக்கிறாங்க. ஸோ நிறைய நான் வேலை நிமித்தமாக நான் வந்து ஃபோன் பார்க்கணும், இல்லை வந்து லேப்டாப் பார்க்கணும், இல்லை ஒரு ஏதாவது ஒரு ஸ்க்ரீன் நான் வந்து பார்த்துட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் நிறைய தலை சுற்றல் வந்து உண்டாகிறதோ, இல்லை வந்து உடம்புல பித்தம் அதிகரித்து அதனால் அவங்களுக்கு வந்து ஒரு மயக்கம் மாதிரியான ஒரு நிலை, அதாவது நான் மயங்கி கீழே விழுந்துருவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலை வந்து கிடையாது. ஆனாலும் ஏதோ ஒரு வந்து எனக்கு கிறுகிறுப்பாக வந்து இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இது அடிக்கடி உண்டாகக்கூடிய ஒரு நிலையும் வந்து இருக்கும். இது மட்டும் இல்லாமல் காலை நேரங்களில் டீ காஃபி வந்து கண்டிப்பாக நான் நிறைய எடுத்துப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள், இல்லை ஒரு நாளிலே நிறைய காஃபி டீ எடுத்துக்கொள்ளக்கூடிய நபர்களாக இருந்தாலும் உங்களுக்கு பித்தத்தோட அளவு வந்து அதிகரித்து உடம்போட வெப்பநிலை அதிகரிக்கிறத வந்து பார்க்கலாம். இதான் வந்து நம்ம பித்தம் அதிகரித்த ஒரு நிலை வந்து சொல்லலாம். இது இல்லாமல் அதிகமான எண்ண ஓட்டங்கள், மன அழுத்தம் வந்து உண்டாகிறது. ஸோ இதனாலேயும் உடம்புல வந்து பித்தம் அதிகரிக்கிறது. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்க வில்வ பழத்தினால செஞ்ச தைலத்தை வந்து நம்ம வந்து பயன்படுத்தலாம். அதாவது வில்வ பழத்தை வந்து அதனுடைய விதைகள் எல்லாத்தையும் வந்து நீக்கிட்டு ஸோ அந்த சதைப்பகுதி மட்டும் வந்து நம்ம எடுத்துக்கணும். ஸோ இது வந்து ஒரு நூறுலேருந்து நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு வந்து அந்த பழத்தோடைய சதை வந்து நம்ம எடுத்துக்கணும். இது கூட கார்போகரிசி, கார்போகரிசி அப்படிங்கிறது நாட்டு மருந்து கடைகளில் வந்து நீங்கள் கேட்டீங்கன்னா வந்து கிடைக்கும். அது கூட வெந்தயம், இது ரெண்டும் வந்து ஒரு முப்பது கிராம் அளவுக்கு வந்து தனித்தனியாக வந்து எடுத்துக்கணும். அது கூட மிளகு வந்து ஒரு அஞ்சு கிராம் அளவுக்கு வந்து எடுத்துக்கணும். ஸோ இந்த வில்வத்தினுடைய பழச்சதை ஒரு நூறுலேருந்து நூற்றம்பது கிராம், அது கூட வெந்தயம் கார்போகரிசி வந்து தனித்தனியாக முப்பது கிராம், மிளகு வந்து ஒரு அஞ்சு கிராம். இது எல்லாத்தையுமே நல்லா பசும்பால் விட்டு நல்லா அரைச்சிட்டு இதை வந்து சின்ன சின்ன வில்லைகளாக வந்து நம்ம தட்டி வெயிலில் காய வச்சு அதுக்கப்புறமா அந்த வில்லைகளை வந்து நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய தேங்காய் எண்ணெயில் போட்டு நம்ம வந்து தலைக்கு வந்து பயன்படுத்தலாம். இல்லை அப்படின்னா ஸோ இந்த ஒரு கற்கத்தை, அதாவது நான் சொன்ன அந்த வில்வப்பழம், அது கூட வந்து வெந்தயம், கார்போகரிசி, மிளகு, இது எல்லாத்தையும் நல்லா வந்து பால் விட்டு அரைச்சிட்டு இது கூட நல்லெண்ணெய் வந்து ஒரு அரை லிட்டர் சேர்த்துட்டு நல்லா வந்து அது ஒரு தைல பதத்துக்கு வந்து நம்ம காய்ச்சிக்கணும். அதாவது அதனுடைய அந்த நீர்த்துவம் எல்லாமே நல்லா சுண்டி வர்ற அளவுக்கு நம்ம வந்து காய்ச்சிட்டு ஒரு மெழுகு திரளக்கூடிய பக்குவத்தில் வந்து அந்த தைலத்தை எடுத்துட்டு வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் நம்ம நல்லா தலைக்கு தேய்ச்சி குளித்தோம் அப்படின்னா கண் பார்வையில் ஒரு நல்ல மாற்றத்தை பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் மன அழுத்தம் வந்து குறையும், இரவு நல்ல ஒரு தூக்கம் வந்து உண்டாகும். ஸோ இந்த மாதிரி நிறைய பலன்கள் இருக்கிறதுனால வாரத்தில் ரெண்டு நாள் இந்த எண்ணெய் தேய்ச்சி குளிக்கக்கூடிய வழக்கத்தை வந்து நம்ம உருவாக்கிக்கலாம். ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து ரெகுலராக வந்து பயன்படுத்தும் பொழுது ஸோ நிறைய நேரம் நம்ம வந்து மானிட்டர் பார்க்குறோம் அப்படின்னாலும் கண் பார்வையில் வந்து மாற்றங்கள் வரதை வந்து தவிர்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் கண் எரிச்சல் வரதையும் வந்து நம்ம தவிர்க்கலாம். ஸோ வில்வ பழம் கிடைச்சிது அப்படின்னா கண்டிப்பாக இந்த விஷயத்தை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா வில்வ பழத்தினால சேர்ந்த thailam வந்து நிறைய மருந்து கடைகள்லையுமே வந்து கிடைக்கிது. ஸோ அந்த ஒரு தைலத்தை வாங்கி நீங்கள் பயன்படுத்தும் பொழுது கண் பார்வையில் நல்ல மாற்றம் பார்க்கலாம், மன அழுத்தம் வந்து குறையும், பித்த மயக்கம் வந்து குறையும், வயதானவர்களுக்கு ஞாபக மருதி சம்பந்தமான விஷயங்களும் வந்து குறையும். இந்த மாதிரி நிறைய பலன்கள் இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த வில்வ பழத்தை நீங்கள் தைலமாக்கி பயன்படுத்தி பாருங்கள். இன்றைக்கு கண் பார்வையில் உண்டாகக்கூடிய குறைபாடு, அதே மாதிரி பித்த மயக்கம், மன அழுத்தம், தூக்கமின்மை, ஞாபக மறதி, இது எல்லாத்தையும் சரி செய்யக்கூடிய வில்வ பழ thailam. இதை எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Shree Varma Ayurveda சிறப்பு சிகிச்சைகள். அல்சர், செரிமான கோளாறுகள், இரத்த சோகை, உயர் இரத்த அழுத்தம், அதீத கொழுப்பு, வெரிகோஸ் வெயின், உடற்பருமன், உடல் பலவீனம், தோல் நோய்கள், மூட்டு தேய்மானம், தண்டுவட பிரச்சினைகள், முடக்குவாதம், கீல்வாதம், பக்கவாதம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, புற்றுநோய், மூலம் பௌத்திரம், மாதவிடாய் கோளாறுகள், குழந்தையின்மை, பாலின கோளாறுகள், சிறுநீரக கல், சிறுநீரக செயலிழப்பு, நீரிழிவு நோய், கொழுப்பு கல்லீரல், இதய நோய்கள், தைராய்டு, ஆஸ்துமா, ஒற்றை தலைவலி, சைனஸ், ஞாபக மறதி, மன அழுத்தம், முடி உதிர்தல் மற்றும் வாத பித்த கப நோய்களிலிருந்து விடுபட்டு ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட ஆச்சார்யா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amritha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் சிறப்பு மருத்துவ முகாமில் சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
ஆறறிவை மிஞ்சிய பேரறிவு, யாகமின்றி யோகம் தரும் யோகக்கலை. ஒழுங்கற்ற உணவிற்கு ஆரோக்கியமே விலை. அதற்கு உணவையே மருந்தாக்குவது ஒரு கலை. இயற்கை அன்னை நம் மீது கொண்ட நேசம் இனி நம் இல்லங்களில் வீசப்போகிறது மூலிகையின் வாசம். நமது ஆன்மாவை நாமே தரிசிப்பது பெரும் பேறு. அதற்கு ஆன்மீகம் என்பது பேறு. தேவை தியானம் பற்றிய ஞானம். ஒவ்வொன்றும் பல்லாயிரம் ஆண்டுகள் பழமையானது, இன்றும் கூட புதுமையானது.
காலம் காலமாக மறைக்கப்பட்ட பொக்கிஷங்களை அள்ளி அள்ளி நமக்கென வழங்க வருகிறார் ஒரு விடிவெள்ளி ஆச்சாரியா டாக்டர் ShreeVarma. வாழ்க்கையில் நாம் கரை சேர, நம் கனவுகள் அனைத்தும் ஈடேற, தீரா நோய்கள் என்னும் தீயை அணைக்க வருகிறார். நம் உடலையும் மனதையும் ஒருங்கிணைக்க. இவர் அறிவையும் ஞானத்தையும் தேடித் தேடி சேர்க்கவில்லை தனக்காக, அத்தனையும் வாரி வழங்க வருகிறார் நமக்காக. இது ஆரோக்கிய வாழ்வின் அடிநாதம், ஆயுள் தரும் Ayurveda. doctor வர்மாஸ் ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.